கேரளா கோழிக்கோடு கலெக்டர் அவர்களே தலைவர் Rajinikanth அவர்களை மீட் பண்ணி தலைவருடன் புகைப்படம் எடுத்து தலைவருக்கு கிஃப்ட் கொடுத்து அதை வந்து அவருடைய சோசியல் மீடியா பக்கங்களில் பகிர்ந்திருக்காரு. அந்த புகைப்படங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாவையே கலக்கிட்டுருக்கு. தலைவர் எங்கே போனாலும் சரி அவருக்கு மரியாதை தானாக தேடி வரும். அமைச்சர்களாக இருக்கட்டும், முதல்வராக இருக்கட்டும், அல்லது பிரதமராகவே இருக்கட்டும், எல்லாரும் தலைவரை தேடி வந்து பார்ப்பாங்க. ஏன்னா தலைவரோட செல்வாக்கு அப்படி. இப்போது கோழிக்கோட் கலெக்டர் ஸ்னேஹில் குமார் சிங் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து தலைவருடன் புகைப்படம் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோழிக்கோட் சிம்பலான ஒரு உரு போட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போட்டையும் தலைவருக்கு வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக நம்ம கலெக்டரே தெரியப்படுத்தியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு தலைவர் அளவுக்கு எந்த ஒரு நடிகருமே செல்வாக்காக இருந்ததே கிடையாது. ஒரு எம்எல்ஏலேருந்து எம்பிலேருந்து முதல்வர்லேருந்து பிரதமர் வரையும் எல்லாருமே தலைவரை தேடி போய் பார்க்குறாங்க அப்படின்னா தலைவரோட செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். மரியாதை தானாக தேடி வர்றது நம்ம பாபாவுக்கு மட்டும்தான்.